தலைவர் தொண்டன் என்ற பாகுபாடு இல்லாமல் பணியாற்றுவேன் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக, கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்த செல்வப்பெருந்தகை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நம்மோடு இருக்கிறார். அவரோட சில கேள்விகளை முன்வைப்போம். வணக்கம். ஒரு பெரிய அரை அரியணைன்னு சொல்லலாம் தமிழ்நாடு காங்கிரஸில். குறிப்பாக பார்க்கும் பொழுது காமராஜர் ஆகட்டும், கக்கன் ஆகட்டும், மூப்பனார், அந்த மாதிரியான ஆட்கள் இருந்த இடம், பெருந்தலைவர் உங்களுக்கு இந்த தந்தை பெரியார் இந்த மாதிரி. ஸோ இந்த இடம் எப்படியாப்பட்டதாக நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது?
இல்லை, இது ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்றால் கூட கடமை உணர்வும் பொறுப்புணர்வும் அதிகமாக இருக்குது. அகில இந்திய தலைமை ஒரு நம்பிக்கை வைத்து சட்டமன்ற கட்சி தலைவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொடுத்தார்கள். அதை சிறப்பாக நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஒரு கூட்டு முயற்சி, டீம் ஒர்க். எப்பொழுதும் இந்த நம்பிக்கை வைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த டீம் ஒர்க் எல்லோரும் சேர்ந்து காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்த்தெடுப்பதும் கட்சியை பலப்படுத்துவதும் தான் எங்களுடைய முக்கிய தலையாய பணி.
பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க, கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் இருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்க்கும் பொழுது உங்களுடைய மத்தியில் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மீதான பார்வை அப்படிங்கிறது பெருசாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து திமுகவோட கூட்டணி வச்சுருக்கிறீங்க, இந்த முறை வந்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறீங்க, முப்பத்தொம்போது தொகுதியிலும் கைப்பற்றுவீங்க சொல்கிறீங்க. இந்த சூழலில் செல்வப்பெருந்தகையினுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க போகுது, என்ன ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
முப்பத்தி ஒம்பது தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், தோழமை கட்சிகள்லாம் சேர்ந்து கடந்த தேர்தலை விட மி மிகவும் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம், அது உறுதி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜி என்று சொன்னால் நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், இந்த அணி, குழு, அரசியல் அதெல்லாம் இல்லாமல் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஆலோசனை பெற்று ஒரு டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த டீம் ஒர்க்கை செஞ்சால் பிரச்சனை கிடையாது. இப்போ நாங்கள் அந்த டீம் ஒர்க்கை தான் பண்ண போகிறோம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் வழிகாட்டுதலோடு அதை நாங்கள் வென்றெடுப்போம்.
இப்போது பாரத் ஜோடோ யாத்ரா இப்போது ராகுல் காந்தி அவர்கள் மேற்கொண்டாங்க தமிழ்நாட்டில். அதே மாதிரி உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான கிளியர் கட்டாக ஒரு சீக்ரெட் சாஸ் இந்த எலெக்ஷனுக்கு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பாயிண்ட் அவுட்டாக என்ன பண்ண போகிறீங்க? இதுதான் நான் பண்ண போகிறேன், இது வந்து இவ்வளோ சிறப்பாக சக்ஸஸ் ஆக போகுதுன்னு சொல்லி ஏதாவது ஐடியாலஜி இருக்கா?
சக்ஸஸ்னால் எல்லாரையும் ஒருங்கிணைந்து பண்ணுறது தான் சக்ஸஸ். தனியாக பண்ணுறது சக்ஸஸ் கிடையாது. தனி மரம் தோப்பாகாது. ஆகையால் எங்கள் தலைவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், எந்த நம்பிக்கையோடு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சியில் இல்லை என்றாலும் இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய கனவுகளையெல்லாம் நனவாக்குவதற்கு என்ன திட்டங்கள் தீட்டமோ தீட்டி கண்டிப்பாக நாங்கள் இதில் வெற்றி பெறுவோம்.
மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி பாரதிய ஜனதா ஜனதா கட்சி வந்து உங்கள் மீது வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது? அதுக்கு பதிலடியாக என்ன கொடுக்கலான்னு இருக்கீங்க?
இல்லை, தமிழ்நாடு என்பது எப்பொழுதுமே ஒரு பிரசித்தி பெற்ற மாநிலம், வரலாற்று சிறப்புக்குரிய மாநிலம். ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், சிறப்பாக நாங்கள் செய்வோம் என்று. எப்படி சட்டமன்ற கட்சி தலைவராக கொடுத்தார்களோ அதே போன்று இப்பொழுது என்னை இங்கே நியமித்திருக்கிறார்கள். அவர் நம்பிக்கைக்கு உரியவராகவும் இதுவரை எல்லோரும் சேர்ந்து எப்படி முன்னெடுத்தார்களோ இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக எல்லோரையும் அரவணைத்து, எல்லோரும் ஒன்றுதான், இதில் தலைவர் தொண்டர் என்ற பாகுபாடு கிடையாது. தலைவர் என்பது ஒரு பொறுப்பு பதவி, எல்லோரும் தலைவர்கள் தான், மாற்று கருத்து கிடையாது அதில். அதனால் நான் தலைவர் என்ற நினைத்தெல்லாம் பணியாற்ற மாட்டேன், தொண்டராக தான் இன்னும் பணியாற்றுவேன். இந்த தலைவர் என்ற பதவி ஒரு அம்பாசிடர் போஸ்ட், இதை முன்னெடுங்கள் என்று. முன்னெடுங்களாம் தனியாக முன்னெடுக்க முடியாது, எல்லோரும் சேர்ந்து தான் முன்னெடுக்க முடியும். அந்த அடிப்படையில் எல்லோரையும் அரவணைத்து எல்லோரையும் கட்டி காத்து தொண்டர்களுடைய நம்பிக்கைக்குரிய தலைவராக நான் பணியாற்றுவேன். நன்றி, thank you.
K S அழகிரி அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவருடைய இத்தனை ஆண்டுகால பணியும் அவருடைய இடத்துல இப்போ நீங்கள் இருக்கீங்க, அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்க போது? முதல்ல அவருடைய பணிக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன?
ஐந்து ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றினார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அவருடைய வயதை கூட பொருட்படுத்த முடியா இருந்தாலும் அவர் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கெல்லாம் சென்றார், பல பகுதிகளுக்கு சென்றார், பல ஆயிரம் மைல்களுக்கு அவர் பயணம் செய்து தன்னுடைய பணியை சிறப்பாக செய்தார். அவருடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் சிறப்பாக பணியாற்றுறதுக்கு என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதிய தலைவராக உங்களுடைய அடுத்தடுத்த பயணங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். News seven Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகப்பிரியனுடன் செய்தியாளர் நாகராஜன். சரி.